Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு பர்ச்சேசிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், உண்டியல் வந்து பிரிக்கிற மாதிரி. அந்த உண்டியல் பிரித்த காசை எடுத்துகிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து தம்பிக்கு வந்து தாயத்து வாங்குறதுக்காக ராம்நாடு வந்து போயிட்டுருக்கோங்க. ராம்நாடு போகும்போது பார்த்திங்கன்னா செம்ம காற்றுங்க, சரியான காற்று. கண்ணில் ஃபுல்லாக தூசி மண் அதிகமாக வந்து அடித்து வந்து வண்டி ஓட்டவே முடியல என்னோடய ஹஸ்பண்டுக்கு. தம்பியும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே தான் உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தான். அவனுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய தூசி கண்ணில் போய் தம்பிக்கு வந்து கண்ணே வந்து கண்ணீர் வந்துருச்சு. அதனால சரி ராம்நாட் போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி கடை போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு தம்பிக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி வாங்கி அவங்க தம்பி போட்டு பார்த்தாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடைக்கு வந்து கிளம்பிட்டோம். நான் பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா மலபாரில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த செட்டி கடை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சின்ன செட்டி கடையில் தான் நான் வந்து இப்போ எதுனாலும் வாங்குறேன். ஏன்னா இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா கெட்டியாகவும் இருக்குது. நம்ம வந்து வெயிட் கம்மியாக எடுத்தாலுமே நல்லா கெட்டியாக கனமாக இருக்குது உங்ககிட்ட எடுக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து இந்த அண்ணா சு வேறு சதீஷ் இவங்க வந்து அரண்மனைக்குள்ளே தான் வச்சுருக்காங்க இந்த கடை. இந்த அண்ணா கிட்ட பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக இப்போ உங்ககிட்ட தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போனோடனே தாயத்து வந்து ஒரு அஞ்சு டிசைன் வந்து காமிச்சாங்க. அது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பிடிக்கல அப்படின்னோடனே வேறு டிசைன் எல்லாமே எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து ஃபைனலாக ஒரு இதான் செலக்ட் பண்ண போகிறோம். எனக்கு பார்த்திங்கன்னா அந்த சிங்கப்பூர் மாதிரி ஒரு தாயத்து இருந்துச்சு, அது பார்க்க நல்லா இருந்துச்சு, இந்த இது எடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் பார்த்திங்கன்னா இது தாயத்து கிடையாது அப்படின்னு சொல்லி சங்கீத் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் நீ வந்து நம்ம ஹர்ஸுக்கு போட்டிருக்கிற மாதிரியே எடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து சர்ச் பண்ணி எனக்கு பிடிச்ச டிசைன் பார்த்திங்கன்னா இதுதான் ஃபைனலாக. இது வந்து ஒரு கிராம் நானூறு சி சாரி நாற்பது இருந்தது. ஃபைனலாக இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அமௌண்ட்டு நம்ம கொண்டுட்டு போன அமௌண்ட்டை வந்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு எனக்கு கொலுசு எடுக்கலாம், நான் வந்து சலங்கை ரெட்டை சலங்கை கொலுசு போட்டிருக்கிறனால பார்த்தீங்கன்னா அப்போ தம்பி வந்து தூங்கும்போது நான் நடந்தேன்னா தம்பி வந்து எந்திரிச்சேன்னா சவுண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால சரி நம்ம வந்து சாதா போடுறதுக்கு சிம்பிளாக ஒரு கொலுசு எடுத்துடலான்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து ஃபைனலாக தம்பிக்கு வந்து தாயத்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அது வந்து எவ்வளோ ரேட் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா வந்துருந்தது ஒரு கிராமு. நம்ம பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா கையில் கொடுத்துட்டு மீதி அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து நம்ம ஜிபேயில் கட்டிட்டு நம்ம வந்து வந்தாச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா தம்பி இங்கேருந்து நம்ம ராம்நாடு போகும்போதே இந்த அம்பு வந்து கேட்டிருந்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ரிட்டன் வரும்போது தம்பிக்கு வந்து அந்த அம்பு வாங்கிட்டு ஹஸ்பண்ட் வந்து செப்பல் பார்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதையுமே கையோட வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லியுமே அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம எங்கள் பக்கத்தில் வந்து பஜ்ஜி கடை இருந்துச்சு, அதையுமே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Okay, bye friends.